காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் தப்ப முடியாது எனவும் இந்தியாவின் தன்னம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் மதுபானி நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் காயமடைந்தவர்களுக்கு உரிய மருத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை துக்கம் கடைபிடிக்கப்படுவதாக கூறிய பிரதமர், சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் தப்ப முடியாது என்றார். கடினமான சூழலில் இந்தியாவுடன் துணை நின்ற நாடுகளுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர், தாக்குதல் நடத்தியவர்களுக்கு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு தண்டனை வழங்கப்படும் என கூறினார். இந்தியாவின் தன்னம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது என கூறிய பிரதமர், பயங்கரவாதிகளை இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.